இந்த ஸ்தோத்திரமானது பணிபதிபுரம்னு சொல்லக்கூடிய திருவைந்திரபுரத்துல இருக்கக்கூடிய தேவநாதன் விஷயமான ஸ்தோத்திரம். திருவைந்திரபுர கஷேத்திரத்திலே சுவாமி தேசிகன் பலவித சித்திகளை பெற்றார். இந்த க்ஷேத்திரத்திலதான் சுவாமி கருட மந்திரத்தை ஜபம் பண்ணி கருடனை சாட்சாத்கரித்தார். கருடன் இவருக்கு ஹயக்ரீவ மந்திரோபதேசம் செய்ய ஹயக்ரீவனும் இவருக்கு சேவை சாதித்தார். லாலாமிருத்தத்தை கொடுத்து அனுகிரகித்தார். இப்பேற்பட்ட அனுகிரகம் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு சுவாமி திருப்பி காஞ்சிபுரம் போகலாம் அப்படின்னு தீர்மானிச்சு கிளம்பிவிட்டார் க்ஷேத்திரத்திலிருந்து. பெண்ணையாற்றங்கரைக்கு போய் சேர்ந்தார். அப்போ எம்பெருமான் இவரை போக விடலையாம். போக விடாமல் பிடிச்சு இழுத்தார் அப்படின்னு சுவாமியே சொல்றார் எட்டாவது ஸ்லோகத்துல. இந்த ஸ்லோகத்தினுடைய தனி சிறப்பு என்னவென்றால், ஏன் ஸ்லோகம் அவதரித்தது அப்படிங்கிறத ஸ்தோத்திரத்திலேயே ஒரு ஸ்லோகத்துல சுவாமி சொல்றார். எட்டாவது ஸ்லோகம், சம்ரக்ஷணீய மமராதிபதே த்வயைவ தூரம் பிரயாதமபி துஸ்த்யஜகாட பந்தம் ஆகிருஷ்டவானசி பவானனுகம்பமானஹ சூத்ரானுபத்த சகுனி கிரமத ஸ்வயம் மாம். எம்பெருமான் என்னை எப்படி பிடிச்சு இழுத்தார் தெரியுமோ? பிடிச்ச ஒரு பறவைய நாம் வச்சிருக்கோம், அதை வளர்க்கிறோம் அப்படின்னா எப்பவும் அந்த பறவை நம்ம கிட்டயே இருக்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா அந்த பறவைக்கு அப்பப்ப வெளியில பறந்துட்டு வந்தாதான் நிம்மதி. அதனால என்ன பண்ணுவாளாம், பறவையினுடைய கால்ல ஒரு கயத்தை கட்டி விட்டுடுவா. அந்த கயிறு ரொம்ப நீளமா இருக்கும். அப்பதான் அந்த பறவையால ரொம்ப தூரம் வரைக்கும் பறந்துட்டு வர முடியும். எவ்வளோ தூரம் பறந்தாலும் பிடிச்சு இழுத்தா நம்ம கிட்டக்க திருப்பி வந்து சேர்ந்துடும் பறவை. அதே போல எம்பெருமானே தேவநாதா, நீ என்ன பண்ணின, ஆகிருஷ்டவான சிபவான அனுகம்பமானஹா, உன்னுடைய அனுகம்பை அப்படிங்கிற கயத்தை கொண்டு என்ன புடிச்சு வச்சுட்டு இருக்க, கொஞ்ச தூரம் என்ன போக விட்ட, ஆனா உனக்கு மனசாகல போல இருக்கு, என்ன நீ திருப்பி கூட்டுன்ட்ட, ரொம்ப அழகா இப்படி இழுத்து பிடிச்சுன்ட்ட அப்படின்னு அழகா பாடுறார் சுவாமி. அப்படி புடிச்சு இழுத்து என்ன பாட வச்சதுனால என்ன ஆயிடுத்து, உன்னுடைய பேரானது உனக்கு சித்திச்சுடுத்து அப்படிங்கிறார் சுவாமி தேசிகன். என்ன அர்த்தம்னு கேட்டா, சுவாமி தேசிகனுக்கு உண்மையிலேயே இந்த எம்பெருமானை எல்லாம் பாடணும் அப்படிங்கிற ஆசை திருவுள்ளத்துல இருந்தது. ஆனாலும் பாட முடியுமோ முடியாதோ, எம்பெருமானுடைய அசீமமான பெருமையானது எப்படி பாடப்படும் என்னால் அப்படிங்கிற பயமெல்லாம் இருந்துதான். இதையும் அவரே சொல்றார் ஆறாவது ஸ்லோகத்துல. அஜ்ஞாத சீமக மனந்த கருத்மதாத்யைஹி தாம் துவாம் சமாதி நியதைரபி சாமி திருஷ்டம் துஷ்டூஷதோ மம மனோரத சித்திதாயி தாசேஷு சத்ய இதி தாரய நாமதேயம். எம்பெருமானே, உம்முடைய பெருமையானது அஜ்ஞாத சீமம், எங்க இருக்கு எல்லை அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. யாருக்கெல்லாம் தெரியாது? அனந்த கருத்மதாத்யை, அனந்தனுக்கு தெரியுமா? கருடனுக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. சரி, பக்தி யோகம் பண்றாளே அவள்லாம் ஏதோ சாட்சாத்காரம் பண்றான்னு சொல்றாளே, அவளுக்கு தெரியுமோ? அவளுக்கும் தெரியாது. சமாதி நியதைரபி சாமி திருஷ்டம். ஆனாலும் உம்மை பாட வேண்டும் அப்படின்னு எனக்கு ஆசை இருந்தது அப்படிங்கறத தெரிஞ்சுண்டு மம மனோரத சித்திதாயி, என்னுடைய மனோரதம் சித்திக்கும்படியாக என்னை திருப்பி கூப்பிட்டீரே, பறவையை அழைக்கும்படியாக என்னை கூப்பிட்டீரே, இதனால தாசேஷு சத்ய இதி தாரய நாம தேயம், Daasa Sathyan அப்படிங்கிற திருநாமம் உமக்கு சித்திச்சுது அப்படிங்கிறார். Daasa Sathyan அப்படின்னா அடியவர்க்கு மெய்யன் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப அழகா திருமங்கை ஆழ்வார் பாடுவார், வையமேழும் உண்டு ஆலிலை வைகிய மாயவன் அடியவர்க்கு மெய்யனாயி ஆகிய தெய்வநாயகனிடம் அப்படின்னு. அடியவர்க்கு மெய்யன் அப்படின்னு திருநாமம் சூட்டினார் திருமங்கை ஆழ்வார். அந்த திருநாமம் உமக்கு சித்திச்சுடுத்து. ஏன்னா அடியவனாகிற அடியனை தாசனை பாட வைத்து என்னுடைய மனோரதத்தை சத்தியமாக்கினீர். தாச சத்தியனாக தேவரீர் விளங்கினீர். தாசேஷு சத்ய இதி தாரய நாமதேயம் அப்படின்னார்.